ஒரு சின்ன புகைப்படம் தான் பார்த்தேன் அந்த புகைப்படம் பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் மனசுக்குள்ளே என்னென்னமோ ஓடுது ஒரு அந்த அந்த குழந்தை அனுபவித்த வழியும் வேதனையும் அப்படி ஓடுது டிபெண்ட் பண்ணுறாங்க இந்தியன் டாய்லெட்டு நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய இந்தியன் டாய்லெட்டு அப்படியே சுற்றி ரத்தக்கரை இந்த மாதிரி வந்து பிறந்த ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆகாத தொப்புள் கொடியை கட் பண்ணாத ஒரு குழந்தையோட முகத்தை அதுக்குள்ளே வச்சு தலையை பீங்க ரசிகை சாகடிக்கணும்னு சொன்னால் கொடுத்தீங்கன்னா தயவு செய்து நான் கூட ஜெயித்து இந்த மாதிரி ஆள் பண்ணவங்க மட்டும் கற்றுக்கணும் இவங்களெல்லாம் வந்து நூறு தடவை தூக்கில் தோட்டம் ஏர்லி எட்டு மணிக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க குழந்தை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இத்தனை மணிக்குள்ள எத்தனை பேர் உள்ள வந்தாங்க என்ன என்ட்ரி நடந்திருக்கு இந்த பக்கம் யார் போனாங்கன்னு விசாரிச்சு இன்னத்துக்கு பிடிச்சிருக்கணும் இது வந்து கள்ளக்காதல்னாலையோ அல்லது தவறான உறவினாலேயோ பிறந்த ஒரு விஷயமாக இருக்கலாம் ஒரு உசுராக இருக்கலாம் அப்படி பார்க்கலாம் பாதிக்கப்பட்ட தரப்புல யாராவது யாராவது இப்போ வரைக்கும் யாருமே அப்படி

முந்திரி திராட்சை முழுசா ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் உலகத் தமிழர்களுக்கு வணக்கம் இது கிங் இன்றைய நேர்காணலில் நம்முடைய நிபுவர் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் சதீஷ் மருத்துவமனை கழிவறையில் பிறந்த குழந்தையுடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கு பிணமாக இருக்கு அந்த குழந்தை முதற்கட்டமாக என்ன சார் நடந்திருக்கு அந்த செய்தி வந்து முதல்ல கேட்கறதே கஷ்டமான செய்தி அது அதை வந்து ஒரு ஒரு சின்ன புகைப்படம் தான் பார்த்தேன் அந்த புகைப்படம் பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் மனசுக்குள்ள என்னென்னமோ ஓடுது ஒரு அந்த அந்த குழந்தை அனுபவித்த வழியும் வேதனையும் அப்படி ஓடுது ஒரு விழுப்புரம் மாவட்டத்துல விக்கிரவாண்டி அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு பொதுவா நீங்க இந்த டோல்கேட் போவீங்க எல்லாருமே நம்ம விக்கிர விழுப்புரம் தாண்டினோம்னா ஒரு டோல்கேட்டை கிராஸ் பண்ணுவோம் அதான் விக்கிரவாண்டின்னு சொல்லுவாங்க அந்த டோல்கேட்டை கிராஸ் பண்ற இடத்துல அந்த அதே ரோட்டில் பார்த்திங்கன்னா முண்டியப்பாக்கம் அரசு மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனை இருக்கு ஸோ விழுப்புரம் ஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக அதுதான் சொல்லுவாங்க அங்கே இருக்கக்கூடியதுலே மருத்துவ மருத்துவக் கல்லூரியும் அதுக்குள்ளே இருக்குது ஸோ அந்த மருத்துவக் கல்லூரிக்குள்ளே காலையில் வந்து வேலை பார்க்கக்கூடியவர்கள் இந்த பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணக்கூடியவர்கள் வந்து தூய்மை பணியாளராக இருக்கக்கூடியவங்க துப்புரவு பணியாளர் வந்து போகும்போது ஓப்பன் பண்ணுறாங்க இந்தியன் டாய்லெட்டு நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய இந்தியன் டாய்லெட்டு அப்படியே சுற்றி ரத்தக்கரை இந்த நம்ம டாய்லெட்டோட இந்த இது இருக்கு இல்லையா நம்ம கிளீன் பண்ணுறதுக்கு அது நடுவில் ஹோல் இருக்கும் இல்லையா அது உள்ள ஹோல் இருக்கும் இல்லையா அதில் ஏதாவது வந்து அடைப்பு போகாமல் இருக்கிறதுக்கு துணியை வச்சு அப்படி நம்ம வெப்பமோ அந்த மாதிரி வந்து பிறந்த ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆகாத தொப்புள் கொடியை கட் பண்ணாத ஒரு குழந்தையோட முகத்தை அதுக்குள்ளே வச்சு நசிக்கிறக்கணும் எப்படி வித இந்த மாதிரியான விஷயத்த படணும்னு மனசு வந்தது கூட நம்மளால் யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு நேரம் ஏன்னா பிரசவ மருத்துவமனை இருக்கு உள்ள என்ன நடந்திருக்கு எப்படி போச்சுன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு இது வந்து மிகப்பெரிய வந்து நிர்வாக சீர்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன் மிகப்பெரிய நிர்வாக சீர்கேடு ஒரு அரசு மருத்துவமனையில யாரோ ஒருத்தரோ அல்லது அங்கேயே பெத்தெடுத்த ஒருத்தரோ வந்து ஒரு குழந்தையோட உசுரை வந்து எடுக்கக்கூடிய தைரியம் கொடுத்துருக்கு வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு லத்தாஜிக்கா ஒரு விஷயங்களை அட்மினிஸ்ட்ரேஷன் ஹேண்டில் பண்றாங்கன்ற கேள்வி தான் கேட்க வைக்குது இன்னைக்கு செய்திகளில் பெருசா தான் எனக்கு பெரிய பலி ஏன்னா தெரியணும் இந்த உலகத்துல என்னென்ன மாதிரியான மனித மிருகங்கள் இருக்குன்றதை தெரியணும் என்ன மைண்ட் செட் சார் ஒரு ஒரு எட்டு ஒன்பது மாசம் பத்து மாசம் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறது இவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது அந்த தொப்புள் குடி கட் பண்ணாத அந்த சரி எனக்கு குழந்த இருக்கு எவ்வளோ நான் ஒரு ஒரு நடுவுல ஒரு ஒன்று ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சவங்களோட ஒரு குழந்தை வந்து இறந்து போயிட்டான் ஹாஸ்பிட்டல்ல கூட்டிகிட்டு போய் பார்க்குறாங்க அது ஏதோ ஒரு ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னு சொல்கிறாங்க அடைச்சிக்கிட்டாங்க அந்த குழந்தையை திருப்பி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க நம்ம ஓகேன்ட்டாங்க ஓகேன்னு சொன்ன குழந்தை இறந்து போச்சு சரி இறந்து போன குழந்தைய பார்க்கலான்னு நான் போகும்போது அந்த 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 நம்ம அந்த எனக்கு நிறைய விஷயம் சொல்ல வாழ்த்தே மாட்டேங்குது அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பெருசு ஒரு ஆறரை அடி ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்குன்னா அதில் அந்த குழந்தை ஒரு ஒன்றரை அடியில் படுத்துட்டு இருக்கிறத பார்க்கும்போதே வழி மாதிரி ஆகிடுச்சு அன்றைக்கி என் புள்ள என் பொண்ணு வந்து ஊரில் அத்தைக்கிட்ட விட்டுருந்தேன் என்ன ஆனாலும் பரவாயில்ல பிள்ளை நம்மகிட்ட இருக்கட்டும் வேலையை விட பெருசு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி உடனே ஊருக்கு போய் பிள்ளைய கூப்பிட்டு வந்து கூட வச்சுக்கிட்டேன் அப்படி இப்போ இப்போ கூட பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்குது அப்படி ஒரு வழி இந்த கரூர் சம்பவத்தில் அந்த ஒரு ஒன்றரை வயசு குழந்தை இறந்தது அந்த அப்பாவையும் அந்த வாய் பேச முடியாத காது கேட்காத அந்த அம்மாவுடைய கதறல் இருக்குல்ல உடச்சி எடுத்துருச்சு உடச்சி எடுத்து இதுக்கு நடுவில் கட்சியோ ஆட்சியோ ஆட்களோ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அதை அத பேசுகிற இடமே இல்லை உசுறு இதெல்லாம் இப்படி பெருசாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம சென்னையிலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் கூட இல்லாத ஒரு பகுதியில் பச்சிளம் குழந்தையில தோலை கூட துடைக்காத குழந்தை கருவறையிலேருந்து வெளியில் எடுத்து கலர் கூட ஒரிஜினலாக தெரியாத குழந்தைய அந்த தலையை பீங்கக்குள்ள நசுக்கை சாகடிக்கணும்னு சொன்னால் என் எல்லாம் கொடுத்தீங்கன்னா செய்து நான் கூட ஜெயிலுக்கு போய்டு இந்த மாதிரி ஆள் பண்ணவங்களை மட்டும் காட்டுங்க இது வந்து இவங்களெல்லாம் வந்து நூறு தடவை தூக்கில் தோட தூங்க போடணும் நூறு தடவை போடணும் எத்தனை பிள்ளைகள் பிறக்காத எத்தனை பேர் எத்தனை மருத்துவமனை வாசலை காத்துக்கிட்டு இருக்காங்க எத்தனை பேருக்கு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளை நோயோடு பிறந்து காப்பாற்ற முடியாமல் இருக்காங்க எத்தனை பிள்ளைகள் மாற்றுத்திறனாளிகளாக பிறந்துடுச்சுன்னு சொல்லி அதை விட்டு கொடுக்காம இருபது வருஷமும் முப்பது வருஷமும் தோல்ல சுமந்து அரசாங்கத்திற்கிட்டயே முடியலன்னு சொன்னா பாத்துக்கிறதுக்கு அவ்வளவு பெசிலிட்டிஸ் இருக்கு இந்தியாவில் மட்டும்தான் சார் இந்தியாவில் மட்டும்தான் இரு தாய் தந்தையினர் அப்பா அம்மாவை இழந்த குழந்தைன்னு ஒன்னு அநாதாசமத்துல இல்லை தமிழ்நாட்டுல ஒரு குழந்தை கூட இல்லை தமிழ்நாட்டுல நீங்க இன்னைக்கு வந்து ஆதரவற்ற அப்பா அம்மாவை இழந்த ஒரு குழந்தைய நீங்க வந்து தத்தெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எட்டு ஒன்பது மாசம் வெயிட் பண்ணாலும் குழந்தை கிடைக்காது ஏன்னா குழந்தை இல்லை அவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அதுக்கு ஒரு கவர்மெண்ட் வெப்சைட் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணி ஐராக்கி லெவலில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மற்றவங்க எல்லாம் கேட்பாங்க அப்ப அநாதாசுமத்தெல்லாம் சிங்கிள் பேரண்ட் நான் டபுள் பேரண்ட் யார் ரெண்டுக்கு அப்பா அம்மாவும் இழந்தவங்களா இருப்பாங்கன்னா விட்டுட்டு ஓடி போயிருப்பாங்க அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குன்னு விட்டுட்டு ஓடி போயிருப்பாங்க இந்த உலகம் எப்படி வாழ்ற வாழ் ஒவ்வொரு ஆசிரமத்திலயும் முப்பது குழந்தைகளுக்கு குறையாம இருக்குது அந்த முப்பது குழந்தைங்களில் கன்ஃபார்ம்டாக ஒரு இருபத்தி ஒன்பது முப்பது குழந்தைங்க வந்து இருபத்தி ஒன்பது குழந்தைங்க ஒரு குழந்தையை தவிர்த்து அந்த இருபத்தி ஒன்பது குழந்தைங்க யாரோ ஒருத்தர் இந்து இன்னொருத்தர் கைவிடப்பட்டவங்களா இருப்பாங்க அல்லது ஜெயிலுக்கு போனவங்களா இருப்பாங்க இல்ல அம்மா தவறான தொழிலுக்கு போய் எங்கேயாவது போனவங்களா இருப்பாங்க இல்ல நடு ரோட்டில் விட்டுட்டு போனவங்களா இருப்பாங்க இல்ல பிச்சை எடுத்ததுல வந்து ரெஸ்கியூ பண்ணவங்களா இருப்பாங்க நீங்க இப்போ நம்ம நமக்கெல்லாம் அந்த ஜென்ரல் இதுவே தெரியாது கவர்மெண்ட் அரசாங்கத்தின் ஆணைப்படி கிட்டத்தட்ட ஒரு குழந்தை நாலு வயசை கடந்துக்கிட்ட சேஃப்டிக்கு ஏழு வயசு இல்லாத ஒரு குழந்தையை ஆசிரமத்துக்குள்ள கொண்டே வர முடியாது இரண்டு அப்பா அம்மா இல்லாத குழந்தையோட ஃபேஸு ஏழு வயசுக்கு முன்னாடி வரைக்கும் முடிஞ்சே பார்க்க முடியாது யாராலையும் பார்க்க முடியாது அரசாங்கம் முழுக்கும் இதுல வச்சிருக்கோம் ஜெய் மாதிரிதான் சார் வண்டலூர்லன்னு நினைக்கிறேன் வண்டலூர்ல ஒரு குழந்தைய வந்து சவுண்டு கேட்குதுன்னு போய் பார்க்குறோம் அந்த அந்த குழந்தையோட உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் கட்ட ரொம்ப மேஞ்சிக்கிட்டு இருக்கு எடுக்கும்போது பயம் ரத்தம் வருமோ அது வாய் கடிச்சுக்கிட்டு இருக்கா ஓ சார் வேதனை சார் அது அந்த குழந்தைய ரெஸ்கியூ பண்ணி ஓடி கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உசுரோடு இருந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த குழந்தை என்ன ஆகுது என்ன ஆகுது என்ன ஆகுதுன்னு டெய்லியும் அவ்வளோ பதினஞ்சு நாள் கழிச்சு சேர்த்து போச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு உயிரோடு இல்லை ஒவ்வொரு டைமும் பிறந்து வந்து ஒரு குழந்தைகளை பார்க்கும்போது இந்த உலகம் எப்படா இருக்குன்னு பார்க்கும்போது இப்போ ஏற்பட்ட உலகம் வாழ்கிறனான்றது எனக்கு வெக்கமாகவும் அசிங்கமாகவும் தலைமுனிவாகவும் இருக்குது தயவு செய்து கேட்குறோம் கெஞ்சி கேட்குறேன் இல்லையா பெற்றுக்கவே பெற்றுக்காதீங்க உண்மையிலேயும் பல பேர் நம்ம சொல்கிறோம் இல்லை மாடர்னைஸ்டாக இருக்கேன் கல்யாணம் பண்ண உடனே நான் குழந்தை பெற்றுக்கலாம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஓடட்டும் நான் வந்து என்னோட ஸ்பெரமையும் என்னோடய இதுவையும் நான் வந்து ஃபிரீஸ் பண்ணி பேங்க்கில் வச்சிடுறேன் அந்த வயசுல வந்து எனக்கு இதெல்லாம் வரலன்னா கூட நான் அந்த ஃப்ரீஸ் பண்ணதை வச்சு நான் பண்ணிக்கிறேன் தாராளம் அதுவே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன் முதல்ல அதெல்லாம் கேவலமா பேசிட்டு இருந்தேன் அதெல்லாம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட் நீ உசுரை சாகடிக்கலை உசுர காப்பாற்ற நினைக்கிறேன் நீங்க எல்லாம் ஆவுனா உ சரி நீங்க நான் ஒவ்வொரு இருளர் கிராமங்களுக்கு போறேன் ஒவ்வொரு நரிக்குறவர்களை சந்திக்கிறேன் இவங்க வீட்டில தான் அதிகபட்சமாக நாலு குழந்த அஞ்சு குழந்தை ஆறு குழந்தை இருக்கு ஆரோக்கியமா ஆரோக்கியமான இருக்கெல்லாம் நீங்க சொல்ல முடியாது குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க இது எதுக்கு சொல்றேன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு கணவர் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு மனைவி ரெண்டு அமைச்சிச்சுன்னா அவனுக்கு தேவை அவனோட செக்ஷுவல் ரிலேஷன் அந்த செக்ஷுவல் ரிலேஷனுக்கு என்ன பாதுகாப்பாக பண்ணணுன்ற எந்த ஒரு அறிவும் இல்லாததுனால அந்த ம அந்த பெண்கள் இவர்களுக்கு இறையாக்கப்பட்டு பல குழந்தைகள் பிறக்குது இவமான டெய்லியும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஓடி போயிடும் பல்லாவர நரிக்குறவர் காலனியில் போய் பாருங்கள் தெரியும் சென்னையில் இருக்க பல்லாவர நரிக்குறவர் காலனியில் போய் பாருங்க தெரியும் எத்தனை பேர் இருப்பாங்கன்ட்டு எல்லாம் இப்படி தான் இந்த சமூகத்தை ஏன் அப்படின்ற கேள்வி கேட்க மூணும் பொம்பளை பிள்ளைங்க நாலும் பொம்பளை பிள்ளைங்க அஞ்சும் பொம்பளை பிள்ளைங்க வலிக்குது சார் வேதனையாக இருக்குது என்ன சொல்கிறதுனே தெரியல இதில் அடுத்து என்ன பண்ணுவாங்க சார் எப்படி கண்டுபிடிப்பாங்க முதல்ல மருத்துவமனைகளில் எல்லா இடத்துலையுமே சிசிடிவி கேமரா வந்து பொருத்தப்படணும் சார் இன்னைக்கு வந்து குழந்தையை சாகடிக்கக்கூடிய விஷயங்கள் எந்தளவுக்கு நடக்குதோ அதே விட பத்து மடங்கு அதிகமாக குழந்தைகளே கடத்தக்கூடிய செயல்களும் நடந்துட்டு தான் கை மாற்றுறது கடத்துறதுன்னு அது மாதிரி நிறைய விஷயம் நடக்குது இங்கேன்னு இல்லை எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா மருத்துவமனைலையும் சிசிடிவி கேமராவை இன்ஸ்டால் பண்ணால் இப்போ பேஷண்ட்டுன்னு சொல்லக்கூடாது இல்லையா அவங்களுக்கு பேர் மாற்ற சொல்லி நல்ல விஷயங்கள் சொன்னாங்க மருத்துவ பயனாளிகள்னு சொல்கிறோம் அந்த மருத்துவ பயனாளிகள் உண்மையிலேயே பயனடைவான் ஏன்னா டாக்டர்ஸ் டைமுக்கு அங்கேயே இருப்பாங்க டாக்டர்ஸ் இருக்கிறாங்களா இல்லையான்னு மானிட்டரிங் பண்ண ஒருத்தவங்க இருப்பாங்க நர்சஸ் மற்ற வேலையை பார்க்காம பர்சனல் வேலையை பார்க்காம பேஷண்ட்டை கவனிச்சுப்பாங்க உண்மையான கேர் கிடைக்கும் உண்மையாக நிறைய பேர் காப்பாற்றப்படுவாங்க பொய்யான தகவல்கள் வராது நிறைய மருத்துவமனையில் போய் பார்த்துருக்கேன் மருத்துவர்கள் நீங்கள் எதிர்த்து பேசினால் உங்களுக்கு இந்த செக்ஷன் படி தண்டனை நீங்கள் கேள்வியை இப்படி கேட்டு அவர்கள் புண்படுத்தினால் இதற்கு தண்டனை பேஷண்ட்டாக இருக்கக்கூடிய எனக்கு என்ன இருக்குது என் அப்பாவையோ என் அம்மாவையோ என் அண்ணனையோ என் தங்கச்சி என் மனைவியோ என் பிள்ளையோ அட்மிட் பண்ணிட்டு அவங்களுக்கு நிலைமை என்னன்னு கேட்டால் அந்த நிலைமையை பதில் சொல்லாமல் இருக்கக்கூடிய உங்களை கேள்வி கேட்குறவங்களை இப்படி அடிக்க என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு நான் சம்பாதிச்சு நான் அரசாங்கத்துக்கு டாக்ஸ் கட்டலைன்னா அரசாங்க ஊழியர்னு ஒருத்தர் கிடையாது சார் என்ன வேணாலும் நடக்கட்டும் நான் இந்த விஷயத்த மாட்டேன் நான் டாக்ஸ் கட்டுறது என்னுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு இல்லை என் வாழ்க்கையை வாழ்றதை எனக்கு தெரியும் நான் சம்பாதிக்கிறேன் எனக்கு தெரியும் நான் கட்டுற ஒவ்வொரு டாக்ஸும் இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ முடியாத கடைசி விளம்பு நிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள் நல்லா வாழ்றதுக்காக கட்டிக்கிட்டு இருக்கு அப்ப அது எல்லாருக்குமான சமமாக இருக்கணும் இருக்கிறவங்க கிட்ட வாங்கி இல்லாதவனுக்கு தான் சமூக நீதி இல்லாதவனையும் இருக்கவனையும் ஒரே மாதிரி பாக்குறதில்லை இந்த மாதிரியான விஷயங்களும் செயல்களும் வந்து இவங்க என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல இப்பதான் வந்து சொல்ற நேத்திக்கு அதாவது ஏர்லி எட்டு மணிக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க குழந்தை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இத்தனை மணிக்குள்ள எத்தனை பேர் உள்ள வந்தாங்க என்ன என்ட்ரி நடந்திருக்கு இந்த பக்கம் யாரு போனாங்கன்னு விசாரிச்சு இன்னத்துக்கு பிடிச்சிருக்கணும் சார் யாராலும் குழந்தை கொலை போனோம்னு மனசு சார் நம்ம இந்த ஊர்ல நிறைய விஷயங்கள்ல பாக்குறோம் இது வந்து தவறான எண்ணங்கள்லேயும் தவறான போக்குகள்ல இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும் மூணு விஷயங்கள் இருந்திருக்கலாம் ஒன்னு இது வந்து கள்ளக்காதல்னாலையோ அல்லது தவறான உறவினாலேயோ பிறந்த ஒரு விஷயமாக இருக்கலாம் ஒரு உசுராக இருக்கலாம் அப்படி பார்க்கலாம் ஒன்று ரெண்டாவது குடும்பத்துல நிறைய குழந்தை இருக்கு டாக்டர் சொல்லியிருப்பாங்க இதுக்கு மேல நீங்க கருவு கலைச்சீங்கன்னா உங்க உசுருக்கும் ஆபத்து கருவு பிறந்த உடனே மாற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாங்க வயிற்றுக்குள்ளே இருக்கும் போது சாகடிக்குது வயிற்றுக்கு பேப்பரே வெளில வந்து சாகடிச்சா என்ன ரெண்டு ஒன்று தானே சாகடிதானே போகிற மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு அர்த்தம் மூணாவது வேற யாரோ ஒரு நபர் இதற்கு சம்மதமே இல்லாதவங்க யாரோ ஒருத்தவங்க பழிவாங்க இது வழி பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து யாராவது வந்து பேசியிருக்காங்களா இப்போ குழந்தை தான் இப்போ வரைக்கும் யாருமே அப்படி வரல அதுதான் ஷாக்கிங்கில் இருக்குது சார் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தால் பேஷண்ட் என்ட்ரி பண்ணாமல் ஒரு பேஷண்ட்டுக்கு நீங்கள் ப்ரெக்னன்சி பார்க்கவே மாட்டீங்க ஹாஸ்பிட்டலில் எத்தனை பேர் குழந்தை பிறந்திருக்கு எத்தனை பேர் அட்மிட் டிஸ்சார்ஜ் ஆயிருக்குன்றது தெரியும் நல்லா பாருங்க தொப்புள் கொடியே கட் பண்ணாத ஒரு குழந்தை ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஆகாத குழந்தை அப்போ ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் பிறந்திருக்கணும் வேற ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இருந்து பிறந்து வெளியில வரவே முடியாது கரெக்டாக வேற ஹாஸ்பிட்டலில் பிறந்த ஒரு குழந்தைய வெளியில எடுத்துட்டு வர விடவே மாட்டாங்க ஏன்னா முதல்ல குழந்தை மூணு மணி நேரத்துக்கு வந்து இதுல தானே வச்சிருப்பாங்க மஞ்சக்காமல் இருக்கான்னு டெஸ்ட் பண்றதுக்காக இன்குபேட்டர்ல தானே வச்சு செக் பண்ணுவாங்க எல்லா குழந்தைக்கும் எல்லா குழந்தைக்குமே கொண்டு போயிடுவாங்க குழந்தை பிறந்து பிறந்த உடனே தாய்கிட்ட கொடுப்பாங்க சரி முடிஞ்சா தாய்ப்பால் முடிஞ்சா கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க அந்த டைம்ல தாய்ப்பால் எல்லாம் உடனே எல்லாம் இதுவாகாது உடனே குழந்தைய என்ன பண்ணுவாங்க கிளீன் பண்ணுவாங்க தொப்புள் கொடியை கட் பண்ணுவாங்க குழந்தைய தலைமுடியில இருந்து கால் வரைக்கும் பண்ணிடுவாங்க அப்படியே எடுத்துட்டு போய் அப்பா அம்மா கிட்ட காட்டுவாங்க ஒரு செகண்டு தான் அப்படியே குழந்தைய கூட்டிகிட்டு போயிடுவாங்க இன்குபேட்டர் கூட்டு போவாங்க இன்குபேட்டர்ல கூட்டிகிட்டு போய் அப்சர்வேஷன்ல வைப்பாங்க நமக்கு எப்படி ஐசியூ அந்த மாதிரி ஒரு அப்சர்வேஷன்ல வைப்பாங்க ஃபுல்லா எல்லோ கலர் லைட்ல கீழேயும் மேலேயும் எல்லா பக்கமும் இருக்கும் குழந்தைக்குள்ள கிருமிகளோ அல்லது மஞ்சள் காமாலை சார்ந்து ஏதாவது நோய்கள் இருந்ததுன்னா அந்த நோய்கள்ல இருந்து அந்த குழந்தையை விடுபட்டு சரிபட்டு வருவதற்காக பண்ணுவாங்க எல்லா குழந்தை எல்லா குழந்தைக்கும் பண்ணுவாங்க அப்படி பண்ணும்போது அதோட பர்சன்டேஜ் அளவு வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னா குழந்தைய அடுத்த ரெண்டு மணி நேரத்தை திருப்பி அம்மா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க ஒரு வேளை குழந்தைக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா இங்கு பெற்றிலே ரெண்டு மூணு நாட்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படும் அப்போ வெறும் தாய்ப்பாலை மட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டு வர வேண்டிய சுச்சுவேஷனுக்கு கொண்டு வருவாங்க இந்த மாதிரியும் நடக்கும் இதுதான் இது வந்து பிரைவேட் அரசாங்கம் எல்லா இடத்துலையும் நடக்கிறது அப்ப இந்த குழந்தை மருத்துவமனையில் பிறந்து வெளிவருவதற்கும் வாய்ப்பு மருத்துவமனையிலேருந்து பிறந்து வெளியில் வர்றதுக்கும் வாய்ப்பில்லை வெளியில் ஒரு மருத்துவமனையிலேருந்து பிறந்து வர்றதுக்கும் வாய்ப்பில்லை எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மாவே பிரசவம் பார்த்துருக்கோம் வீட்டிலேயோ அல்லது வெளியே எதிரியோ ஒரு சதவீதம் ஏன்னா வீட்டில் வீட்லேயே எங்கேயாவது கூட நீ பண்ணிகிட்டு இருக்கலாமே எப்படி நீ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பண்ணன்றதும் எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது அல்லது மருத்துவமனையின் நிர்வாக சீர்கேடு காரணமாக சரியான நேரத்தில் பிரசவம் பார்க்க முடியாமல் சென்று அந்த அம்மா ரோட்லேயோ இல்லை வேறு ஏதோ பார்க்லேயோ பக்கத்துலேயோ எங்கேயோ இது பண்ணி பிறக்கும்போதே அந்த குழந்தை இறந்து பிறந்தோ வேறு ஏதாவது நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்கு இது இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் எடுத்து இது மிக சீரியஸாக பார்த்து இதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தேன் எடுத்தேன் இது காம்பரமைஸே கிடையாது நடக்கணும் ஆனால் இந்த சமூக அவலத்திற்கு பொறுப்புனா அது அரசு அரசு மருத்துவமனை கண்டிப்பாக நீங்கள் யாரோ ஒருத்தர் வந்து செஞ்சா கூட செய்கிறதற்கு உங்கள் இடத்தை பயன்படுத்துறாங்கன்னா அந்த இடத்தை பாதுகாக்காக இருந்தது உங்களோட தவறு ஒரு கழிப்பிடத்தில் தானே சார் பண்ணுறாங்க கழிப்பிடத்திற்கு ஒரு ஸ்டாஃப் இருக்கணுமா இல்லையா இல்லையா இருக்கணுமா இல்லையா ஒரு நாளைக்கு நூறு பேர் வந்து கழிப்பிடத்தை பயன்படுத்தக்கூடிய இடத்த கிளீனப்பா ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கிறதுக்கு பேர் தான் சுகாதாரத்துறை அப்ப அந்த சுகாதாரத்தை பார்க்கக்கூடியவர்கள் அந்த இடத்துல இல்ல அப்படின்னா அப்ப உங்களுடைய நிர்வாக சீர்கேடு எக்காரத்தை கூட நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அந்த விஷயத்தை நாளைக்கு இதே விஷயத்த எல்லாரும் பண்ண ஆரம்பிப்பா இவங்களுக்கு நீங்க கொடுக்குற தண்டனை தான் இந்த உலகத்திலேயே சிறந்த தண்டனையாக ஒவ்வொருத்தர் இதுல இது பண்ணணும் அது தவிர வேற வழி இல்லை சார் தொடர்ந்து பேசலாம் நன்றி சதீஷ் அப்பவும் இப்பவும் சர பெட்டி செலிபிரேஷன் மெரிபா ஹை மெரிபா பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்